ஸ்ரீமாத்ரே நமக. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. குருவுடைய பரிபூர்ண அனுகிரகம் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்திக்கிறேன். நம்ம சப்ஸ்கிரைபர்கள், நம்ம நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருமே கேட்டுக்கிட்டே கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரே கேள்வி என்னன்னா, குரு பெயர்ச்சி எப்போ வருது, அந்த குரு பெயர்ச்சினால எங்களுக்கு ஏதாவது நன்மைகள் ஏற்படுமா, குரு பெயர்ச்சினால திருமணம் நடக்குமா, குழந்தை பாக்கியம் வருமா, இல்லை வேலை கிடைக்குமா அப்படிங்கிறதான் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. சரி, குரு பெயர்ச்சி எப்போ வருது அப்படின்னு பார்த்தோம்னா பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதம் இருபத்தெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று குரு பெயர்ச்சி. குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மிதுன ராசிக்கு செல்லக்கூடிய நிகழ்வு தான் இந்த குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சிக்கு பனிரெண்டு ராசிகளுக்கும் இந்த குரு பெயர்ச்சியினால என்னென்ன மாதிரியான பலன்கள் ஏற்படும் அப்படிங்கிறத மிக தெளிவாக துல்லியமாக கணித்து இந்த வீடியோவில் நம்ம வெளியிடுறோம். அதனால் மறக்காமல் முழு வீடியோவும் பாருங்கள். ஏன்னா அப்படி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த பலன்கள் கிடைக்கும். அதோட கூட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறாங்க, ஆனால் லைக் பண்ணுறதில்ல. அதே போல் இது போல் தொடர்ந்து நீங்கள் நிறைய வீடியோக்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் எங்களோட பதிவுகளை தொடர்ந்து பார்க்க முடியும். வாங்க, உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ரிஷப ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இது வரைக்கும் ரிஷப ராசியில் அமர்ந்திருந்த குரு பகவான் அந்த ரிஷப ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மிதுன ராசிக்கு செல்லக்கூடிய நிகழ்வு இந்த குரு பெயர்ச்சி. அதாவது ஜென்ம குருவாக இருந்த குரு பகவான் அந்த ஜென்ம குருவிலிருந்து விலகி வாக்கு தனவர குடும்பம் அப்படின்னு சொல்ற அந்த குடும்பஸ்தானத்தில் வந்து அமருகிறார். பொதுவாக எல்லாரும் சொல்லுவாங்க என்னன்னா, ரிஷப ராசிக்கு குரு நன்மையை தராத கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரிஷபம் மற்றும் துலாம் ராசிக்கு குரு நன்மையை தராது. ஏன் அப்படின்னா ரிஷப ராசிக்கும் துலாம் ராசிக்கும் அதிபதி சுக்கிர பகவான். இந்த சுக்கிரன் அப்படிங்கிறது வந்து அசுர குரு அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பகவான் பிரகஸ்பதி அப்படின்னு சொல்றது தேவகுரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால குரு பகவான் வந்து ரிஷபத்துக்கும் துலாமுக்கும் பெரிய அளவு நன்மையை தராத கிரகம் என்பதுதான் ஜோதிட சாஸ்திரத்துல குறிப்பிடப்பட்டது. ஆனா இந்த குரு இதுவரைக்கும் ரிஷபராசியில் இருந்ததுனால சில சில விஷயங்கள் நன்மையும் வந்திருக்கும், சில சில குழப்பங்களும் தடைகளும் வந்திருக்கும். இப்ப ரிஷப ராசியிலிருந்து குரு பகவான் பெயர்ச்சியாகி மிதுனத்துக்கு செல்வது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. என்ன விசேஷம் அப்படின்னா வாக்கு தனவர குடும்பம். வாக்குனா படிப்பு, பேசுவது, இல்லை வாக்கு கொடுப்பது. தனவர அப்படின்னா பண விஷயங்கள், நமக்கு பண விஷயங்கள். தனவரம்னா வேலைன்னு எடுத்துக்கலாம். நான் வேலை நம்ம செஞ்சாதானே அந்த பணம் வருது, இல்லை தொழில் செஞ்சாதானே பணம் வருது. அப்புறம் தொழில் வேலையிலும் முன்னேற்றத்தை கொடுப்பார். அடுத்து குடும்பஸ்தானம் அப்படின்னு பார்த்தா திருமண வாழ்க்கை. திருமணத்தை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக திருமணத்துக்கான யோகங்கள் வரும். குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுப நிகழ்வுகள், வீடு கட்ட நினைக்கிறோம், ஒரு இடம் வாங்கணும்னு நினைக்கிறோம், அப்படியே ஒரு சுப காரியங்களுக்கு போகும்போது அந்த சுபஸ்தானத்துக்கான அமைப்புகளை கொடுப்பார்.
ரிஷப ராசியை சேர்ந்த பெண்களுக்கு இதுவரைக்கும் இருந்த உடல் பாதிப்புகள் நீங்கி இன்னும் ஒரு புத்துணர்ச்சியாக இருப்பாங்க. அதே போல் அவங்க நகைகள், வீடு, வாகனங்கள், இடங்கள் வாங்குவதற்கான யோகங்கள் பெண்களுக்கு ஏற்படும். ரிஷப ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு இதுவரைக்கும் இருந்த உடலில் இருந்த கோளாறுகள், உடல் ரீதியாக இருந்தக்கூடிய மந்தத்தன்மைகள் விலகி உடலில் ஒரு தெம்பு, ஒரு புத்துணர்ச்சிகள் ஏற்படும். ரிஷப ராசியை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கு சிறு வரைக்கும் இருந்த சில இந்த தடைகள், ஒரு கட்சியில நமக்கு அவப்பெயர்கள், இந்த கட்சியிலே நம்ம இருக்கலாமா வேண்டாமா மாறுவோமா அப்படின்னு இந்த குழப்பங்கள் நீங்கி நமக்கு எதிர்பாராத ஒரு பதவிகள், ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கும். ரிஷப ரிஷப ரிஷபராசியை சேர்ந்த கலைத்துறை சேர்ந்தவர்களுக்கு அந்த கலைத்துறையில் ஒரு அதிர்ஷ்டங்கள், எதிர்பாராத பண வரவுகள், முன்னேற்றங்கள், வளர்ச்சிகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக வந்து ரிஷபராசியை பொறுத்த மட்டும் இந்த குரு பெயர்ச்சி ரொம்ப விசேஷமானதாக இருக்கிறது. ஏன்னா குரு நின்ற இடம் பால் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு இருந்தால் அந்த இடத்துல நன்மை செய்யாது அப்படின்னு. இது வரைக்கும் ரிஷபராசியிலே குரு இருந்ததுனால பெரிய அளவு நன்மை இல்லை. அந்த குரு பகவான் அதுலேருந்து பெயர்ச்சியாகி அந்த ரிஷபத்திலிருந்து வெளியே போறதுனால ரிஷபத்துக்கு ரொம்ப நன்மைகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். மிதுன ராசியில் அமர்ந்து கொண்டு ரிஷப ராசிக்கு எந்தெந்த இடங்களை குரு பார்க்கிறார், அந்த குரு பார்வையினால் என்னென்ன பலன்கள் ஏற்படும் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ரிஷப ராசிக்கு இந்த குருவுடைய பார்வை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ரிஷப ராசிக்கு குரு பகவான் ஆறாம் வீட்டையும் எட்டாம் வீட்டையும் பத்தாம் வீட்டையும் பார்க்கிறார். ஆறு என்ற ருணரோக சத்ருஸ்தானத்தையும், எட்டு என்று சொல்லப்படுற ஆயுள் ஆரோக்கியஸ்தானத்தையும், பத்து என்று சொல்கிற ஜீவனஸ்தானத்தையும் பார்க்கிறார். ஜீவனத்தை குரு பார்ப்பது ரொம்ப விசேஷமானது, ரொம்ப சிறப்பான தன்மைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் ஆறு எட்டை குரு பார்ப்பது மறைவு ஸ்தானத்தை பார்க்கிறார். ஏன்னா குரு வந்து இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார் ரிஷபராசிக்கு. அந்த இரண்டாம் வீடு தனவர வாக்கு குடும்பம், அது ரொம்ப சிறப்பாக இருக்கிறது, மிகுந்த நன்மைகள் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் குருவோட பார்வை அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபராசிக்கு மிகப்பெரிய நன்மைகள் யோகங்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. குரு பார்வையினால் பெரிய யோகங்களோ நன்மைகளோ இல்லை. ஆனால் குரு இருக்கக்கூடிய அந்த இடம் வாக்கு தனவர குடும்பஸ்தானம், பேசுறது படிப்பு விஷயங்கள், தனவரனா வேலை, குடும்பம் அப்படின்னா சுப காரியங்கள், சுப நிகழ்வுகள், நல்ல காரியங்கள், நல்ல விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி நல்ல விஷயங்களுக்குள்ள யோகங்களை தருது. ஆனால் குரு பார்வையினால் ஜீவனத்தன்மை, தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்கிறார். அதாவது பத்தாம் வீட்டை குரு பார்ப்பது ரொம்ப விசேஷமானது. இந்த பத்தாம் இடத்தை குரு பார்ப்பதுனா தொழிலில் மேன்மை ஏற்படும். பத்தாம் இடத்தை ஒன்பதாம் பார்வை என்று சொல்கிற பாக்கியஸ்தான பார்வையால் பார்க்கிறார். பாக்கியஸ்தான பார்வையால் பார்ப்பதால் உத்தியோகத்தில் உயர்வு, ஏற்கனவே வந்து ப்ரொமோஷன் எதிர்பார்த்துருந்தா அந்த ப்ரொமோஷன் கிடைக்கும். அதுபோல் வேலையில் ஏதாவது தடைகள் இருந்தால் அந்த தடைகள் விலகும். குறிப்பாக அரசு சார்ந்த வேலைகளுக்கு எக்ஸாம் எழுதக்கூடியவர்கள், அரசு சார்ந்த வேலைகளுக்கு தேர்வு எழுதக்கூடியவர்களுக்கு அந்த தேர்வில் வெற்றியை தரக்கூடிய நிகழ்வாக இருக்கும். அதே போல் அந்நிய நாட்டு நிறுவனங்கள், வெளிநாட்டு நிறுவனத்துக்கு செல்லணும்னு நினைக்கிறோம், வெளிநாடு போகணும்னு நினைக்கிறோம், அந்த வாய்ப்புகள் தட்டி விடுது, அந்த வெளிநாட்டு வேலை கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த வெளிநாட்டு யோகங்கள் தேடி வரும். அப்போது குருவோட பார்வை பத்தாம் இடத்தை பார்ப்பதனால் பதவி கிடைக்கும், உயர்நிலைகளை பெறுவார்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே போல் தொழில் செய்து கொண்டிருக்கிறவர்களுக்கு எதிர்பாராத லாபம், முன்னேற்றங்கள், வளர்ச்சிகள், அபரிவிதமான நன்மைகள் ஏற்படும். பொதுவாக சொல்லுவாங்க ரிஷப ராசிக்கும் துலாம் ராசிக்கும் குரு நன்மையை செய்யக்கூடிய கிரகம் இல்லை அப்படின்ட்டு. ஆனால் குருவோட பார்வை ரொம்ப விசேஷமாக இருக்கிறதுனால, அதுபோல் ரெண்டாம் வீட்டில் குரு அமர்ந்திருப்பதனாலும் மிக நன்மைகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். பெரிய அளவு நன்மை இல்லைனாலும் நார்மலாக இருக்குது, ஏற்கனவே இருந்ததை விட நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கடந்த குரு ரிஷபத்தில் இருந்ததை விட அந்த குரு வெளியே வர்றதுனால நல்லது. ஏன்னா குரு நின்ற இடம் பால் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு இருக்கிற இடத்துல நல்லது பண்ணாது. குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. குரு பார்ப்பதனால் நன்மைகள் உண்டு, வளர்ச்சிகள் உண்டு அப்படிம்பாங்க. அந்த வகையில் ரிஷப ராசிக்கு குரு பார்வையினால் அபரிவிதமான நன்மைகள், முன்னேற்றங்கள், வளர்ச்சிகளை பெற முடியும். இருந்தாலும் குரு வழிபாடு செய்வது நல்லது. வியாழக்கிழமை வியாழக்கிழமை அன்று தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்வது, அல்லது குரு சேத்திரங்கள் தென்கு தென்திட்டை, திரு ஆலங்குடி, திருச்செந்தூர் என்ற குரு சேத்திரங்கள், யோகிகள், மகான்கள், சித்த புருஷர்கள், அது குருவாக இருக்கக்கூடியவர்கள், நீங்கள் யாரை குருவாக ஏற்றுக்கிட்டீங்களோ அந்த மகான்களை, யோகிகளை வணங்குங்க. ஜீவ சமாதி சென்று வாருங்கள். வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும்.